வணக்கம். அதாவதுங்க, திருநெல்வேலியில் நடந்த நாம் தமிழர் கட்சியினுடைய கலந்தாய்வு கூட்டம், அதை பற்றி பார்ப்போம். ஏங்க நாம் அந்த உட்கட்சியினுடைய ஒரு பிரச்சனையவோ இல்லை அந்த கட்சியினுடைய கூட்டத்தையோ பற்றி பார்க்க வேண்டிய தேவை என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக இருக்குது. அதுக்கான காரணத்தையும் நான் சொல்கிறேன். பொதுவாக கலந்தாய்வு கூட்டம்னா என்ன அப்படின்னா, எல்லா இடங்கள்லையும் அவங்க ஒரு சில விஷயங்கள் பேசுவதற்கு நேரம் ஒதுக்குவாங்க. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து ஒரு சில கருத்துக்களை சொல்லுவாங்க, இவங்க அதுக்கு பதில் கருத்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி நடக்கும். இவங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட்டு எப்படி டெபாசிட் வாங்குறது, எப்படி கட்சியை காப்பாற்றுறது, எப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி செயல்படுறது அப்படின்ற விஷயத்த பேசுறதுக்காக வச்சிருக்கலாம். இப்போ எல்லா கலந்தாய்வு கூட்டத்தை காட்டிலும் இந்த கட்சி கூட்டத்தில் ஒரு முரண் இருக்கிறதா பார்க்குறாங்க. எப்படின்னா, தான் கட்சியினுடைய சொந்த நிர்வாகிகளுக்குள்ள இவர் சீமான் அவர்கள் வரப்ப பவுன்சர்ஸ்ன்னு சொல்லக்கூடியவங்கள சூழ வராரு. என்ன இது ஒரு அப்நார்மலா இருக்கே, இது எப்பயும் நடக்கிற மாதிரி இல்லையேன்ற ஒரு பார்வை இருக்கு. அதோட வந்த நிர்வாகி எல்லாருக்கிட்டையுமே ஃபோனை பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. முன்னாடியே ஃபோனை பிடுங்கி ஒரு கவருக்குள்ள வச்சு எல்லாருடைய ஃபோன் இல்லாமல் உள்ளே போங்க, எங்க ஆஃப் பண்ணி வச்சுக்கிறோங்க, நாங்களே வச்சுக்கிறோங்கன்னு ஒரு பெரியவரெல்லாம் கதறாராம், ஃபோனை தரமாட்டுறாங்களாம். சரி, ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்னு எதிர்பார்ப்போட உள்ளே போகிறாங்க. வழக்கம் போல இவர் காடு, மலை, மண், குருவி, யானை, மயில், ஒட்டகம் அப்படின்னு எதையோ பேசி, இயற்கையெல்லாம் பற்றி பேசி, வழக்கம் போல ஏதோ ஒரு புத்தகத்துலேருந்து என்னத்தையா உன்னை படிச்சுட்டு வந்து அது இவர் தான் அப்படின்னு அவரை நினச்சிட்டு, அந்த ஆர்வலர் இயற்கை ஆர்வலர் இவர் தான் அப்படின்னு நினச்சிட்டு இவராக அந்த படித்த புத்தகத்தில் இருக்க எல்லாம் வாந்தி எடுத்து முழுக்க முழுக்க யாருக்குமே வாய்ப்பு கொடுக்காம வழக்கம் போல இவராக பேசிட்டு மீட்டிங்கை முடிக்கிற கட்டத்துக்கு கொண்டு போயிட்டாராம். அப்போ கீழே இருந்து ஒருத்தர், ஒரு இளைஞர் பாசறையினுடைய அமைப்பாளர் பர்வின் அப்படின்றவர், அண்ணே நான் பேசணும்னே, ஒரு கருத்து சொல்லணும்னேன்னு சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே டப்புன்னு, நீ என்னப்பா ஜாதியை பற்றி பேசி நிறைய வந்து அது மாதிரி கூட்டங்களை கட்சிக்குள்ளே ஒன்று சேர்த்து ஜாதிய பிரிவினை ஏற்படுத்துறியாமே, ஏனே நானா பிரிவினை ஏற்படுத்துகிறேன், உங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்க சாட்டை துரைமுருகன் தானே அந்த வேலையை நேற்று கூட நடந்த மீட்டிங்கில் இந்த மாதிரி பேசியிருக்காருனே, அது பெரிய வருத்தத்தை கொடுக்குதுனே, அவரை கண்டிங்கனே அப்படின்னு சொல்லி பேசுகிறப்ப இவர் வாடா போடாது, ஏன் கட்சிடா, நான் உருவாக்குன கட்சிடா, நான் அப்படி தானே பேசுவேன், எந்திரிச்சு வெளியே போடா, அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு இவர் வழக்கம் போல் கென்னா பின்னான்னு திட்டி ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 15 பேர், அடுத்து ஒரு 35 பேர், ஒரு 50 பேர் வரைக்கும் எந்திரிச்சு வெளியே போயிட்டாங்க. இது 50 பேர் வந்து 50 ஊரா கேட்டிங்கன்னா ஊரெல்லாம் கிடையாது, மொத்த மாவட்டமுமே.
ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தை அந்த கட்சி இவருடைய வாயினால இழந்திருக்கு. இவரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் இவர் என்ன நினைக்கிறாருன்னா, விழுகிற எல்லா வாக்குகளும் நமக்காக விழுகுது, இதுல யாருடைய பங்கும் கிடையாது, இருக்கிறவன் இரு, கிளம்பி போறவன் கிளம்பி போ, இதுதான் இவருடைய மனநிலை. தயவு செஞ்சு அந்த கட்சியில பயணிக்கக்கூடிய புதுசா சேர்ந்திருக்கவங்களுக்கு இந்த விவரம் புரியாட்டினா கூட பழைய ஆட்கள்கிட்ட கேளுங்க இவர் யாருன்னு. இவருக்கு தெரிஞ்ச அறிவுக்கு இவர் என்ன நினைச்சுக்கிறாரு, இவர் தான் மொத்த கட்சி. அதே மாதிரி மக்கள்கிட்ட நான் இதை வெளிப்படையா சொல்லணும், எவ்வளவு அரகண்டா, எவ்வளவு தூரம் மோசமான ஒரு அரக்க குணத்தோட தான் கட்சி நிர்வாகி இல்லைன்னா இந்த கட்சி இருக்குமா? தான் கட்சின்றது நிர்வாகிகளை வச்சு கட்டமைக்கணும். கிளையிலிருந்து ஆரம்பிச்சு ஒன்றியத்தில், பேரூர் கழகத்தில், நகரத்தில், மாவட்ட அளவில் நிர்வாகிகளை நீங்கள் எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறியோ அவ்வளோக்கு அவ்வளோ கட்சி வளர்ச்சி அடையும். எந்த நிர்வாகியும் எனக்கு தேவையில்லை, நான் தான் பெரிய ஆளு, நான் தான் எல்லாமே. உங்களுக்கு என்ன வயசாகுது? 58 வயசாகுது. நீங்கள் எந்த ஒரு இடத்துலையும் மற்ற ஆட்களை மதிச்சு பேசியிருக்கீங்களா? இப்போ மக்கள் நீங்கள் எல்லாரும் இவரை பாருங்க, இவருடைய குணம் என்னன்னு பாருங்க. சாட்டை துரைமுருகனுக்கோ இல்லை இடும்பவனம் கார்த்திக்கோ வயிற்ற நொம்புறதுக்கு, அந்த ஒரு ஜான் வயிற்ற நொப்புறதுக்கு இவருக்கு முட்டு கொடுத்து பேச வேண்டிய தேவை இருக்கு. மற்றவங்களுக்கு அப்படி கிடையாதுல்ல. எஞ்சி எல்லாரும் வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்து நான் 8 வருஷம் என் வாழ்க்கை போச்சு, என் இளமை போச்சு, என்னுடைய பொருளாதாரம் போச்சு, இவ்வளவு கேவலமாக தன்மானத்தை 200-300 பேர்த்துக்கு மத்தியில் அசால்ட்டா வாடா போடா எஞ்சி வெளியே போடா நாயே அப்படின்னு பேசுகிற அளவுக்கு இவருக்கு தைரியத்தை யார் கொடுத்தது, யார் உரிமையை கொடுத்தது அப்படின்னு அவங்க புலம்பு புலம்பு புலம்புன்னு புலம்புறாங்க. இது இந்த மாதிரி ஒரு அரக்க குணம் படைச்ச இந்த ஆளு ஓட்டே போடாதீங்க, இவங்க கட்சியை வளரவே கூடாது. ஏன்னா இவர் கீழே இருக்க நிர்வாகிகளை கூட அரவணைச்சு போகக்கூடிய ஒரு தன்மை இல்லாத ஆளு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, செல்வகுமார்னு சொல்லிட்டு ஒரு தாசில்தார், இவர் மாவட்ட மண்டல பொறுப்பாளராக இருக்கிறார், மண்டல செயலாளர்னு வச்சுக்கோங்க. இவர் அரசாங்க பணியில் இருக்கக்கூடிய ஒரு தாசில்தார், இந்த கட்சியில மண்டல செயலாளராக ஒரு பொறுப்புல இருக்கிறாரு. இவர் குடும்பத்துல தான் எல்லா நிர்வாகிகளும் இருக்கிறாங்களாமா. அது ஒரே பக்கமா ஒரு பவர் சென்டர் மாதிரி ஒரு குடும்பம் தான் இந்த மாவட்டத்தை வழி நடத்துது அப்படின்னு வெளியே வந்தவங்க பேசினாலும், என்னை பொறுத்த வரைக்கும் அவர் மிகப்பெரிய பொருளாதாரத்தை கட்சிக்கு செலவு பண்ணுறதுனால தான் அவரை கூட இவர் வச்சிருக்காரு அப்படின்றது தான் உண்மை, நிதர்சனமான உண்மையும் கூட. ஆக மொத்தம் இந்த தாசில்தாருக்கு மேலே கூட அந்த திருநெல்வேலி ஆட்சியர் கார்த்திகேயன் அவர்கிட்ட கூட கம்ப்ளைண்ட் போயிருக்காமா. வெகு விரைவில் வந்து அவர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. நாம் தமிழருடைய அஃபிஷியல் வெப்சைட் பேஜ்லேயே இவர் எல்லா கூட்டத்துக்கும் வரதும் மைக்கை வச்சு பிரச்சாரம் பண்ணுறது இப்போ வேகமாக எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஒட்டுமொத்தமாக இவர் நடந்துக்கிற விதம், நீங்கள் இதே இது கிருஷ்ணகிரி எடுத்துக்கோங்க, சிவகங்கை மாவட்டம் எடுத்துக்கோங்க, திருவண்ணாமலை எடுத்துக்கோங்க, இப்போ திருநெல்வேலி எடுத்துக்கோங்க, எல்லா இடத்துலையும் யாரையுமே மதிக்கிறது கிடையாது. மக்களையும் மதிச்சது கிடையாது, மதிக்க மாட்டார். இவர் வந்து மிக மிக மோசமான அரக்க குணம் படைத்தவர். இவர் ஏதாவது ஒரு புக்கை எடுத்து படிச்சுக்கிறதுங்க. இங்கே வந்து அப்படி பேசியிருக்கான், அங்கே இயற்கையை பற்றி இப்படி பேசியிருக்கான், குயில் இப்படி கத்தும், புறா இப்படி முட்டையிடும், என்னென்னத்தையாவது ஒன்றை படிச்சுட்டு அப்படியே வாந்தி எடுக்கிறது. ஏதோ இவரே புத்தகம் எழுதி போட்ட மாதிரி. இவர் வீட்டில் வளர்க்குறது ஃபுல்லும் ஃபாரின் நாய். வீட்டில் இவங்க எல்லா வீட்லேயும் இவங்க வீட்டு ஆட்கள் படிக்கிறது ஃபுல்லும் இன்டர்நேஷ்னல், அமெரிக்கன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு. இவருடைய உடை, இவர் போட்டிருக்க, இவர் போகிற வர வண்டிகள்லேருந்து ஆரம்பித்து எதுவுமே இவர் பேசுகிறதுக்கும் அவருடைய வாழ்க்கைக்கும் பொருத்தமாக இருக்கவே இருக்காது. மிகப்பெரிய அச்சுறுத்தல் இவர்னால சமுதாயத்தில் எங்களை போன்றவர்களை மொழி சிறுபான்மையினர்னு சொல்லி மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்தி அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இதை வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டணும் இந்த கட்சிக்குள்ள. ஏன்னா இதன் தொடர்ந்து நடந்த ஒரு பேட்டி எடுக்கிறாங்க, எல்லா ஊடகங்களும் வந்து கேட்குறாங்க, என்னங்க இப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னா அதையும் ஒரு புக்கை சொல்லி, அதாவதுங்க சர்வாதிகாரம் இருக்கிற இடத்துல தான் நேர்மை இருக்கும். இதை விட காமெடி எதுவுமே கிடையாது. அந்த புத்தகத்தில் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? சர்வாதிகாரம், அன்பான சர்வாதிகாரம், அந்த சர்வாதிகாரம் இருக்கிற இடத்துல தான் நேர்மை இருக்கும் அப்படின்னு அந்த புத்தகத்தில் போட்டிருக்கு. உங்களுக்கு தெரியுமா? நான் அதனால தான் சர்வாதிகாரியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறார். இவர் மொட்டு மொத்தத்துக்கு வந்து இதெல்லாம் பார்க்குறப்ப சிரித்து சிரித்து வயிறு வலிக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் நிர்வாகிகள் பெருசாக தேவையே இல்லை. தயவு செஞ்சு நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து காத்துட்ருக்கு. உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய வயது, உங்களுடைய எல்லாமே காலியாக போகுது. இவரை நம்பி போனீங்கன்னா அவர் என்ன நினச்சிட்டு இருக்காரு, இந்த ஒன் அண்ட் ஒன்லி லீடர், என்னுடைய முகத்துக்கு தான் ஓட்டு, வேற எவனும் தேவையில்லை. வெளியே வந்தவங்க சொல்கிறாங்க, கட்சி அண்ணன் கையில் இருக்கா இல்லை அந்த சாட்டை துரைமுருகன் கையில் இருக்கா, அந்த அளவுக்கு டாமினேட்டிங்காக அவருடைய பிஹேவியர் இருக்குது, இறங்கி அடிக்க வர்றாரு எங்களை, அந்த அளவுக்கு ஒரு தொனியில் அவர் பேசுகிறாரு அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாருனாலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. கட்சிக்குள் விஷயமா இருந்தாலும் நீங்கள் இவருடைய குணத்தை புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. இது போன்ற வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா, எங்களுக்கு ஊக்கமளிக்கணும் அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் அன்பிக்கு எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. அது எங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். இன்னமும் ஒரு நிறைய காணொலிகள் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். இது போன்ற காணொலியை அடுத்து தொடர்ந்து அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது PM Bharat. நன்றி.